முல்லைத்தீவு முள்ளியவளை மாமூலை முருகனாலய வீதியை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் படிவம் ஒன்று சேமமடு வவுனியாவை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுப்பிரமணியம் அருமைநாயகம் அவர்கள் எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைபதமடைந்தார். அன்னார் மாமூலையைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் அன்னார் மாமூலையைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் ராசம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், சேமமடுவைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான செல்லத்தம்பி பொன்னாச்சி தம்பதிகளின் அன்பு மருமகனும், நாகம்மா அவர்களின் அன்பு கணவரும், காந்திமலர், சரஸ்வதி, செல்வநாயகம், காலம் சென்றவர்களான கனகமணி, நவமணி மற்றும் ஜெயநாயகம், ராசலட்சுமி ஆகியோரது அன்பு சகோதரரும், தங்கரத்தினம்மா, பரமேஸ்வரி, காலம் சென்ற தங்கம்மா மற்றும் செல்வ விநாயகம், அமிர்தலட்சுமி, அன்னலட்சுமி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்ற அரவிந்தன் மற்றும் நாமகள் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ரோஸ்லின், வில்வராஜா ஆகியோரின் அன்பு மாமனாரும், விதுர்சிகா, அஸ்மிதா, பிரித்திகா, கிஷோத்பனா ஆகியோரின் அன்பு பேரனும், ஆர்த்திகன் அவர்களின் ஆசை பூட்டனும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் பன்னிரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று முதலாம் படிவம் சேமமடுவில் உள்ள அன்னாரது இல்லத்திலே நடைபெற்று முற்பகல் பதினோரு மணியளவில் சேமமடு இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மனைவி நாகம்மா ஒன்பது ஏழு ஏழு இரண்டு ஆறு ஆறு ஒன்று மூன்று எட்டு ஆறு, குடும்பத்தினர் கனகா ஒன்று ஆறு நான்கு ஏழு ஆறு ஏழு ஒன்று இரண்டு ஒன்று ஐந்து ஏழு, குடும்பத்தினர் விஜயகுமார் ஆறு ஒன்று நான்கு இரண்டு ஒன்று மூன்று ஏழு மூன்று எட்டு ஆறு இரண்டு, மகள் நாமகள் ஒன்பது நான்கு ஏழு ஏழு இரண்டு ஆறு ஆறு ஒன்று மூன்று எட்டு ஆறு, மற்றும் ஒரு இலக்கம் ஒன்று ஆறு நான்கு ஏழு ஒன்பது நான்கு ஒன்பது ஆறு எட்டு எட்டு ஒன்பது, குடும்பத்தினர் செல்வ சுரேந்திரன் ஒன்று ஆறு நான்கு ஏழு மூன்று எட்டு மூன்று சுழியம் ஒன்பது சுழியம், குடும்பத்தினர் இந்திரன் நான்கு நான்கு ஏழு ஒன்பது நான்கு ஆறு இரண்டு ஒன்பது ஒன்று சுழியம் ஆறு மூன்று, சகோதரன் செல்வநாயகம் நான்கு ஒன்று ஏழு ஏழு ஒன்பது இரண்டு ஒன்று இரண்டு ஏழு ஒன்பது சுழியம்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.